சிவகாசியில் ஹோட்டல் திறப்பு விழா ஸ்பெஷலாக பத்து பைசா நாணயத்திற்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து பிரியாணியை வாங்கிச் சென்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுதீர் வழங்கிட கேட்கலாம். சுதீர், வணக்கம். தற்போது அங்கு பொதுமக்களின் கூட்டம் எப்படி இருக்கிறது? முறையான அனுமதி பெற்றுதான் இந்த ஸ்பெஷல் பிரியாணி ஆஃபரை வழங்கினார்களா? என்ன விவரம்?
சிவகாசி பேருந்து நிலையத்திலிருந்து சூளத்திரம் செல்லும் சாலையில் காந்தி சாலை உள்ளது. அங்க வந்து பாத்தீங்கன்னா சிவகண்ணன் என்ற பிரியாணி கடையை வந்து இன்னைக்கு திறக்கதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அவங்க அந்த பிரியாணி கடையில வந்து இன்னைக்கு திறப்பு விழா என்பதனால வந்து பத்து பைசா பழைய பத்து பைசா நாணயங்களை கொண்டு வந்தா ஒரு சிக்கன் பிரியாணி பார்சல் இலவசம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனிடையே வந்து இருநூறு நபர்களுக்கு கொடுப்பதாக கூறப்பட்டிருந்தார்கள். இதனிடையே காலையில ஏழு மணிலிருந்து வந்து ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்து அந்த கடையை முற்றுகையிட்டு ஏராளமான கூட்டம் அங்க கூடியிருந்தாங்க. இப்ப கிட்டத்தட்ட அதை அந்த கடை ஓபன் பண்றதுக்கு லேட்டான காரணத்தினால வந்து பொதுமக்கள் வந்து முண்டி அடிச்சுட்டு அந்த பத்து பைசா நாணயத்தை கொடுத்து அந்த பிரியாணியை வந்து வாங்குறதுக்கு வந்து பெரும் கூட்டம் முட்டி மோதி போலீசார் வந்து சமரசம் செய்து கொஞ்சம் இருக்கிற நபர்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க இப்போ வர.
தகவல்களுக்கு நன்றி சுதீர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.